ஹாய், இன்னைக்கு ஃபைவ் மினிட்ஸ் வித் சத்யால நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருப்பது. அது என்ன, நான் எப்படி உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இப்போ நைட்டில் இருட்டாக இருக்கிற ஒரு ரூமுக்குள்ளே போகிறீங்க. நீங்கள் போய் சுவிட்சை போட்ட உடனே லைட் எரியுது, அந்த ரூமுக்கே வெளிச்சம் வந்துடுது. அதுபோல் நீங்கள் ஒரு இஎன்டி டாக்டர்கிட்ட, காது மூக்கு தொண்டை டாக்டர்கிட்ட போகிறீங்க. டாக்டர் எனக்கு தொண்டை வலிக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ உங்கள் தொண்டையை அவங்க எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஒரு லைட் வச்சுருப்பாங்க. நெத்தியில் இப்படி கட்டி இந்த இடத்துல பட்டை வச்சு கட்டி இந்த இடத்துல ஒரு லைட் இருக்கும். அந்த லைட்டை வச்சு உங்களை ஆணு வாயை திறக்க சொல்லி அவங்க நல்லா உங்கள் தொண்டையை எக்ஸாமின் பண்ணிடுவாங்க. அந்த வெளிச்சம் இருந்தால் தான் அவங்க ஃபுல்லாக உள்ளுக்கு நல்லா எக்ஸாமின் பண்ணி பார்க்க முடியும். எல்லாம் சரிதான். இதுக்கும் நான் உலகத்துக்கு வெளிச்சமாக இருப்பதற்கும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கணும்னா உலகத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கணும். அதுக்கு முதல்ல நீங்கள் வெளிச்சமாக இருக்கணும் இல்லையா? அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னா, யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி. அந்த மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்துன்னு நம்ம அங்கே வாசிக்கலாம். அப்போ நீங்கள் ஜீசஸ் கிரைஸ்டை பிலீவ் பண்ணும்போது அந்த மெய்யான ஒளியாகிய அவர் உங்களுக்குள்ள வந்துடுறாரு. அவர் உங்களுக்குள்ள வந்து உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக்குகிறார். இப்போ நீங்கள் வந்து வெளிச்சமாயிட்டீங்க. இது எப்படின்னா, ஒரு கேண்டில்லேருந்து இன்னொரு கேண்டிலை லைட் பண்ணுற மாதிரி. ஒரு அஞ்சு கேண்டிலை லைட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு கேண்டிலுக்கும் நீங்கள் வந்து தீக்குச்சி யூஸ் பண்ண மாட்டீங்க. ஒரு கேண்டிலை நீங்கள் தீக்குச்சி வச்சு லைட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அந்த கேண்டிலை யூஸ் பண்ணி மற்ற கேண்டில் எல்லாத்தையும் நீங்கள் லைட் பண்ணிடலாம். அப்படி தானே? அது மாதிரி தான் இது. மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்துட்டாரு. இனிமே நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து வெளிச்சம் கொடுக்கலாம். அப்போது சரி, இயேசு கிறிஸ்து வந்துட்டார் எனக்குள்ள, அவரை நான் ஏற்றுக்கொண்டுட்டேன், இப்போ நான் வெளிச்சமாயிட்டேன். அப்போ நீங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்கன்னா, ஒரு ஒளி விடும் சுடராக இருக்கிறீங்க. இனிமே நீங்கள் என்ன செய்யணும்? மற்றவர்களுக்கு நீங்கள் வெளிச்சமாக மாற வேண்டும். அது எப்படி பண்ணுறதுன்னா, அதுக்கும் ஒரு பதில் பைபிளில் ஒரு வசனத்தில் இருக்கு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது அப்படின்ட்டு. இந்த வசனத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்க மற்றவங்களுக்கு செய்கிற நன்மையான காரியங்கள் is equal to உங்கள் வெளிச்சம்.
அப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு நன்மையான நல்ல காரியங்களை செய்யும்போது அது வந்து நீங்களே அவங்களுக்கு வெளிச்சம் காட்டுவது போல. நீங்கள் என்ன வெளிச்சம் காட்டுறீங்க? நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறீங்க, அவருடைய அன்பை நீங்கள் வந்து பிரதிபலிக்கிறீங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு காசு இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு பத்து கிலோ அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டீங்க. ஏன்னா நீங்கள் நன்மையான காரியம் செஞ்சுருக்கிறீங்க. அவங்க யோசிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, அவங்க உங்களுடைய சொந்த பந்தம் இல்லை, ஆனாலும் நீங்கள் அவங்களுக்கு நன்மையான காரியம் செஞ்சுருக்கிறீங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செஞ்சுருக்கிறீங்க. அவங்க வந்து உங்களுக்கு திரும்ப எதுவுமே செய்ய முடியாது, ஆனாலும் நீங்கள் அவங்களுக்கு நன்மையான காரியத்தை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. ஒருவேளை எப்போவோ அவங்க உங்களுக்கு கெடுதி கூட செஞ்சிருக்கலாம், ஆனால் இப்போ நீங்கள் அவங்களுக்கு நன்மையான காரியத்தை செஞ்சுருக்கிறீங்க. அப்போ யோசிப்பாங்க, ஏன் இவங்க எனக்கு இந்த நன்மையான காரியம் செஞ்சாங்க? ஓ, இயேசுவாகிய ஒளி அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால அவங்க இயேசுவின் அன்பை இதன் மூலமாக பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு அவங்க வந்து நிச்சயமாகவே ஒரு கன்க்ளூஷன் வருவாங்க. So that's it. நீங்கள் மற்றவங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்யும்போது அது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையை மாற்றும். இயேசு கிறிஸ்துவாகிய அந்த ஒளியை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு இப்படி ஒரு வெளிச்சமாக மாற முடியும். ஸோ உங்களில் வெளிச்சம் இருக்கா? இருக்குதுன்னா அதை நீங்கள் பிரதிபலிங்க. நன்மையான காரியங்களை மற்றவங்களுக்கு செய்கிறதன் மூலமாக நீங்கள் அதை காட்டுங்க. ஒருவேளை உங்களுக்குள்ள அந்த வெளிச்சம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வெளிச்சமாகிய மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் வெளிச்சமாக மாறிடுவீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் போகிற இடம்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு வெளிச்சமாக நீங்கள் இருக்க முடியும். அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். நீங்கள் இப்படி நன்மையான காரியங்கள் செய்து அவங்களுக்கு ஒரு வெளிச்சமாகும்போது அது இருளாக இருக்கிற அவங்க வாழ்க்கையை மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி வருவதற்கு நீங்கள் ஒரு லைட் அடிச்சு கொடுக்கிற மாதிரி நீங்கள் ஒளியாக மாறித்தான் பாருங்களேன். வெளிச்சமாக நீங்கள் மாறிட்டீங்கன்னா எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் நீங்கள் வெளிச்சம் கொடுக்க முடியும். அதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. God bless you.